உங்களோட உறவுகளை ஒரு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அனைத்து உறவுகளுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
கூடிய ஒரு இது
அனைவருக்கும் இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்கள்.
விளங்கையில.
மைக்கில் கேட்கும்.
அவனுடைய அம்மா இருக்கிறா, அவ இருக்கிறா.
பிள்ளைகளை பெத்தாக்கள்.
இருக்கிற கூட இடம் இல்லாமல் இருக்கு அவ்வளோ நல்லா.
டீயும் கொழுக்கட்டையும் தான் நான் கிறிஸ்மஸுக்கு இங்கே வந்து சாப்பிட்றது. வருஷத்துக்கு தான்.
ஹாய் அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சொன்னீங்கன்னா
நான் லிதியா குட்டி பாருங்க. இன்றைய நாள் வந்து எங்களுடைய கிறிஸ்துமஸுக்குரிய புதிய ஒரு ஆடைகள் எல்லாம் போட்டுக்கொண்டு இன்றைய நாள் ஒரு சந்தோஷமாக உங்களை நாங்கள் சந்திக்கும் நேரம் ஒரு மகிழ்ச்சி அடைகிறோமே.
ம் ஓ மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி அடையுங்கோ லிதியா, ஒரு மகிழ்ச்சி அடையுங்கோ, சந்தோஷமா இருங்கோ. ஓகே ஓகே நாங்கள் வெண்ணித்தான் வந்து எங்களுடைய வீட்டில் வந்து சர்ச்சை வந்து தொடங்கப்போ இனித்தான் நாட்கள்லாம் வருவாங்க. அதுக்கு முன்னமாக நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கும் இந்த நாள் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோமே. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், உலகமெங்கும் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எல்லாரும் ஆண்டவர் வந்து உங்களை எல்லாரையும் வந்து நேசிக்கிறாரு.
எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
அது வண்ணமாக எல்லோருக்காகவும் இந்த நாள் வந்து ரட்சகர் இயேசு வந்து பிறந்திருக்கிறார். எல்லோரையும் ரட்சிக்கும்படியாகவும் ஒருவரும் வந்து கெட்டு போகக்கூடாது, எல்லோரும் வந்து நித்திய ஜீவனை அடையும்படியாகவும், எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிக்கும்படியாகவும், எல்லோருக்கும் சமாதானத்தை அளிக்கும்படியாகவும், எல்லோருக்கும் சந்தோஷத்தை அளிக்கும்படியாகவும் இந்த நாட்களில் வந்து இயேசு நமக்கு பிறந்திருக்கிறார் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவர் வந்து ப பிறந்து விட்டார், குழந்தையாக இல்லை, இன்றைக்கும் வந்து நமக்குள்ளாக இருக்கிறார் என்ன. ஸோ எல்லாருக்கும் இந்த வாழ்த்துக்களை நாங்கள் கூறிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய நிகழ்வுகள் வந்து இந்த நாள் வந்து இப்படி தான் கிறிஸ்மஸ். இன்றைக்கு நாங்கள் தொடக்கம் இப்படி இருக்கிற சர்ச்சுக்கு சபை ஆராதனைக்குரிய ஒரு ஆயத்த கட்டமாக இருக்கிறோமே. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவாரே இதே கூட என்ன சொல்லுவாரே பாருங்க, உங்களோட உறவுகளை ஒரு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
என்ன சொல்
ம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ம்
இப்போ தானே காலம் போக போதான் சார்.
ஓகே, இப்போ தான் நமக்கு காலமே. அப்போ கொஞ்சம் போக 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 தான் ஒரு மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் எல்லாம் வந்து அவக்கு கூடும். என்ன நமக்கு வந்து கொடுக்குற சந்தோஷம் சமாதானம் வந்து இன்னும் இன்னும் மறுகிற மக்கள் ஜனங்களோட இன்னும் பேச கதை கேட்க இன்னும் வந்து இன்னும் வந்து இந்த நாளில் பெரிய ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும் என்ன. ஸோ இந்த நாள் வந்து அதுக்குரிய கட்டங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீர்கள் இருந்தால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தரும்போது பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாளுடைய வீடியோக்குள்ளே போகலாமே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கிறிஸ்மஸ் கூடிய ஏற்பாடுகள் கொண்டாட்டங்கள் வந்து இவ்வளவு தான். எங்களுக்கு சர்ச்சோடைய அதில் வார ஜனங்களோட வந்து கொண்டாடுகிறதே பெரிய ஒரு ஆனந்தம், பெரிய ஒரு மகிழ்ச்சி. அப்படியான ஒரு கொண்டாட்டத்தை தான் நாங்கள் இந்த நாளும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்களோட லிதியா குட்டி எங்கே போயிட்டா? இங்கே பாருங்க பிள்ளைய, இங்கே வாங்க, இங்கே பாருங்க. லிதியா குட்டி வந்து ஆயத்தமாக நிற்கிறேன். ஓகே லிதியா குட்டி, இது சட்டை அப்பா நேற்று வேணும் நாங்கள் பிள்ளைய போய் ஆ நேற்று போய் வேணும் நாங்கள் கடையில் என்ன ம் ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
தட்டு வாங்குது.
வாழ்த்துக்கள் சொல், வாழ்த்துக்கள். ம் சரி வாங்கோ. சரி இங்கால பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த இடத்துல வருகிறவர்கள் வந்து கவனித்து பார்க்க வேண்டியது கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள், அவருடைய நன்மைகள். ஓகே, இங்கால வந்து பாருங்க, எங்கட மனுஷி இருக்கிறா. என்னுடைய சாப்பாடு நாங்கள் கொஞ்சம் காட்ட முடியாத கிடக்கு. அதுதான் பிரியாணி. அந்த சாப்பாடு வேறுங்க, நல்ல கஜு எல்லாம் போட்டு முந்திரியா இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல பிரியாணி உண்டு. பிரியாணி கொஞ்சம் வித்தியாசமான பிரியாணியா.
ஆ
என்ன கோப்பையில் போடுறீங்க? லஞ்சு போட்டுக்கா, கட்டி கொடுத்துக்கா வாசல்.
இல்லை,
ஆ சரி,
ரெண்டு பேர் சாப்பிடணும்.
ஆ ரெண்டு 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 பிளேட் வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ரைட், இந்த சாப்பாடு கட்டி கொண்டு நிற்கிறோம். அது ஒரு சைட் சம்பல், மற்றது வந்து முட்டை முட்டை பொரியல், ம் மற்றது வந்து சிக்கன் பொரியல் இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்து போட்டோம். ஆக்கள் நின்றா சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு ஒரு படம் போட்டு கொடுத்துட்டோம். என்ன குழம்பு இருக்குது, சாப்பாடு.
அப்பா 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 சவுண்டு குறை தொடக்கிறதா விளங்கியல.
ரைட், சரியா. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ மூத்தாள் இப்போ வாங்க. இப்போ என்ன இப்போ உங்களுக்கு கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் எல்லாம் முதலாவது பார்க்குற ஆக்களுக்கு ஒரு முதலாவது கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay
எங்களுடைய சனல் முறை சொல்கிறதுக்கு. சரி, அப்போ என்ன இப்போ உங்களோட கொண்டாட்டங்கள் எல்லாம்?
ஓகே.
ஓகே ஓகே தான், நல்லா தான் போகுது.
கொஞ்சம் கதைக்கு வைக்கப்படுவா.
மக்கப்படுவேன் நல்லா தான் காய்க்கிறாங்க.
என் அப்பா அந்த கதைக்கு இடம் இல்லை.
ஆ சரி, அப்போ பாரு, அடுத்த இடம் வாங்கட சுக்கு வந்து கேட்பேன் என்ன சுக்குடைய கிறிஸ்மஸ்.
ம் வீடியோ வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, அப் அவ பாரு, அவ என்ன மாதிரி இந்த கிறிஸ்மஸ் எல்லாம் போகுது?
நானும்
நல்லபடியாக போய் கொண்டிருக்கு.
சந்தோஷமா போகுதும்?
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
என்ன மாதிரி போகுது? எப்படியான சந்தோஷத்தை இன்றைக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கு?
சந்தோஷம்டா
எப்படியான சந்தோஷத்தை இன்றைய நாள் இப்போ கிறிஸ்துமஸ்ண்டா தெரியாது. இப்போ வீட்டில் நான் இப்போ சேர்ச்சில் போன வசனம் என்ன சொல்லுவோம், வீட்டில் ஒரு ஆளுக்கு பிறந்த நாள் வரைக்கும் நாங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அதை விட இது அப்படியான இன்னும் அப்படி இருக்கோ, வித்தியாசங்கள் ஏதாவது இருக்கோ?
இன்னும் கூட கிடக்கு.
உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து கடவுளை கடவுளை துதிச்சு பாடி இருக்கு, அப்படி ஒரு வித்தியாசங்கள் இருக்குதானே, அதை தான் பகிர்ந்து கொள்ள.
இருக்கும்.
ஆ சொல்லு சொல்லு, என்ன மாதிரி அப்புறம் சந்தோஷம் மேலே மேலே பெரிய சந்தோஷமே சந்தோஷம்.
பெரிய சந்தோஷமா இருக்கு.
அது ஒரு ஆளுக்கு வீட்டில் ஒரு ஆளுக்கு பிறந்த நாள் அது வேறு. ஆனால் இன்றைக்கு உலக ரீதியாக கொண்டாட அது பெரிய ஒரு பட்டாசு எல்லாம் அடிச்சு கொளுத்துற எல்லாம் என்ன அப்படி சொல்லலாம் தானே. உலக ரீதியான இப்போ நாங்கள் பட்டாசு எல்லாம் வளர்த்தி கொடிச்சு தாண்டி பெரிய ஒரு பெரிய பார்த்து அது சொல்ல இல்லை வேணும்.
நேற்றிரவு கோயிலுக்கெல்லாம் ஆ செஞ்சுக்கெல்லாம் போய் நல்ல சந்தோஷமான
ஆ அப்போ பாருங்க, இரவெல்லாம் போயிட்டு வந்து இப்போ அடுத்த கட்டம்
நத்தாரோட எல்லாம் பாடி ஆடி ம்
பாடி ஆடி அப்படி இருக்கிறோமே. ம் மற்ற இவையில வந்து கேட்க மாட்டேன், இவையில வந்து கேட்கல, இவையில ஆக சின்னாக்கள் நானே இவைய கதைக்க மாட்டேன். எங்க அதியோ
மோனிகா கேட்பா.
என்ன கிறிஸ்துமஸ் வாழ்த்து
எங்க
மோனிகா
சொல்லிடுங்க.
எங்க கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுங்க பாப்பா. ஆ எங்க சொல்லுங்க. ஆ இப்போ மோனிகா இங்கே மோனிகா
எல்லாரும் நாக்கு காட்டுற நம்மட
ஃபோன் பண்ணுறேன். ஆ திவ்யா சொல்லிருக்க வாழ்த்துக்கள்.
திவ்யா சொல்லுவாங்க, திவ்யா சொல்லுவாங்க.
இதே சொல்லுங்க, கிறிஸ்மஸ்
திவ்யா கொஞ்சம் அவ
சொல்லுங்க,
வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நீங்கள் நீங்கள் சொன்னதான் பார்த்துட்டு அண்ணா சொன்னது பார்த்தியல்ல, அப்படி சொல்லணும் பார்த்து.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம் சரி, இஞ்சால இஞ்சால பார்த்துக்கணும் சார். அடுத்த பிள்ளைகளை பெற்றாங்களுடைய அம்மா இருக்கிறா, அவ இருக்கிறா அன்னைக்கு
பெரிய பிள்ளையில பெத்தாக்கள் இவ்வளவு வண்டி
பிள்ளைகள் இப்போ ஒரு ஆள் இல்லை தானே. இப்போ உங்களுக்கு இப்போ ரெண்டு பிள்ளைகள் ஆயிட்டு இல்லை. அப்போ மூத்த வாக்கு இப்போ எத்தனை வயசு? அஞ்சு வயசு, நாலு வயசு ஆயிடுச்சு.
மூத்தாக்கு நாலு
அப்போ அப்போ அவ அவ கூட பெரிய சந்தோஷம்.
அஞ்சா
இன்றைக்கு என்ன என்றால் இப்போ பிறந்த நாள் அன்றைக்கு அது இயேசுன்ற பிறந்த நாளுக்கு இன்னும் வெள்ளை உடுப்பு அன்றைக்கு இன்னும் வித்தியாசம்
வெள்ளோடு போட போட்டுருக்கு. சுத்தமான மனசா இருக்கு.
வித்தியாசமாக அப்பா அப்போ கொஞ்சம் சுத்தமாக இருக்கிற அவளோட பரிசுத்தமான்ற வெள்ளைய வழியால் காட்டிக் கொள்வது இன்னும் இன்னும் வடிவா.
ம்
ஏன்னா அது வடிவாக இருக்கானா எல்லாரும் வந்து எல்லாரும் வெள்ளை என்ன வடிவா இருக்கு.
வெள்ளையா போட்டு எல்லாமே வசந்த எல்லாம் வெள்ளம்.
ஏஞ்சல் இப்போ அவர் எல்லாம் வெள்ளானோ பிள்ளை. அப்போ என்ன சொல்ல வாரீங்க நீங்கள் இந்த எங்களோட உறவுகளுக்கு முதலாவது?
ஆ இல்ல என்னன்னு சொல், அனைத்து உறவுகளுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ரொம்ப நன்றி. அப்போ என்ன மாதிரி உங்களோட இந்த முறை கிறிஸ்துமஸ் எல்லாம் அப்படி போய் கொண்டிருக்குது?
கிறிஸ்துமஸ் நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும். ஒரு முறை இங்கே வந்து சாப்பிட்றாங்க அண்ணா கிறிஸ்துமஸுக்கு கூடுதலா.
ஓ அது நம்ம நாங்கள் வந்து மேல இந்த சாப்பாடு வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ண இன்னும் ஒரு கடவுள் கிருபை. அது இந்த முறை ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் இந்த ஒரு பக்கத்தால் உங்களோட சபையில் சாப்பாடு கொடுங்க ஒரு ஏற்பாடு உண்டு.
ஓ
அது கடவுளாக செய்கிறாரு நம்ம இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்.
உண்மைதான், கண்டிப்பா.
அப்போ சாப்பாடெல்லாம் ஓகே, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
சாப்பாடுலாம் உண்மையா நல்லா இருந்தது. பிரியாணி நல்லா இருந்தது, உண்மையா டேஸ்டா இருந்துச்சு.
ம் அதுவும் அதுக்கும் அதுவும் நீ சாப்பாடு அது முட்டையெல்லாம் வந்து நாங்கள் அவிச்செடுக்கல பொரிச்சு தான் எடுத்தேன்
நான் ரெண்டு தடவை சாப்பிடணும்.
பொரிச்சு எடுத்து நல்லா இருந்தது என்னமோ.
என்ன. ம் நல்ல சாப்பாடு. ம்
வாங்க நீங்க ஏன் பக்கம் போறீங்க?
வேறு யார்?
அங்க அவ வந்துருக்கு.
ஆ அவ வந்து அவ சாப்பாடை கொடுங்க, நான் போய் சாப்பிடணும். சரி, அப்போ நீங்கள் நம்ம மிச்ச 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 உறவுகளோட அங்கே இருக்கிறோம் பாருங்க.
எல்லாரும் காய் சொல்லிடுங்க இருக்கா பசங்க.
எல்லாருக்கும் ஒரு என்ன கொடுங்க கதைச்சு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம்.
எல்லாம் சரியா பிஸியா இருக்கு.
இங்கே எடுக்கணும் சொல்லிக்க மாமா.
வெக்கப்படுறேன். கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுங்க.
ஆ கிறிஸ்மஸ்
அனைத்து உறவுகளுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய நத்தா தின நல்வாழ்த்துக்கள்.
விளங்கையில்
மைக்கில் கேட்கும். ஓகே, மோனிகா சொல்லு.
பதஞ்சலி இல்லை எல்லாருக்கும்.
மோனிகா சொல்லு.
மோனிகா நாக்கத்தான் காட்டிங்க
அங்கே மசனத்துக்கு எப்படி?
அனைத்து உறவுகளுக்கும் உங்களுடைய டீம் சார்பாக இனிய நத்தார் நல்வாழ்த்துக்கள்.
வாசகண்ணா. ஆ ம் ஓகே, சர்மியத்தை சொல்ல எதிர்பார்க்குறீங்களா?
ஓகே, அவ இப்போ தான் வந்தவா. நாங்கள்
பரவாயில்ல, சொல்லிவிடுங்க.
அனைத்து உறவுகளுக்கும் எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு தர்மியாக்கா தான் அந்த சிவப்பு உடுப்பு போட்டு கொண்டாடுறா.
நன்றி நன்றி.
உண்மையாக கிறிஸ்துமஸ் எல்லாம் சிவப்பு உடுப்பு தான் போடுறது.
எல்லாம் வெள்ளையும் சிவப்பு தான் கூடுதல் இந்த கிறிஸ்துமஸுக்கு.
ஏன் அப்படி?
இல்ல, கிறிஸ்துமஸுக்கு சிவப்பு போடுற, வருஷத்துக்கு
வெள்ளை வருஷத்து
ஓ
வெள்ளை போடுறாங்க.
வெள்ளை வருஷத்துக்கு
அப்படியே எல்லாம் இந்த மிக்சிங் தான்.
அப்படியா?
ஓகே,
சரி.
எல்லாரும் வருஷத்துக்கு வெள்ளை அடுத்த விட நல்லது.
ஆமாதான்.
நிறைய பேர் எல்லாம் வந்தவங்க இங்கே இங்கே உறவுகள் எல்லாம் வந்து இப்போ இப்போ நேரம் போயிட்டு சாப்பிட்டு எல்லாம் போயிட்டாங்களே என்ன.
ஓ, நிறைய பேர் வந்த எல்லாம் சாப்பிட்டு போக வேண்டியதான்.
இப்போ என்ன கிறிஸ்துமஸ் அன்றைக்கு எல்லா இடங்களும் போகத்தானே போகணும். அப்போ நாங்கள் ரெண்டு எல்லாம் மெனக்கெடுத்துலாம் அங்கே இருக்குமே.
குடிக்கலாமா?
சரி, அப்போ நீங்கள் அவங்க சாப்பாடு கொடுங்க வச்சு நாங்கள் கடல் அங்கே சும்மா அங்கே வந்துட்டோம். கடல் கிட்ட வந்து நாங்கள் திடீர்னு இன்றைக்கு வந்து பார்த்தா கடல் அங்கே வந்துட்டு பார்த்தோம்.
முன்ன முன்னுக்கு வந்து
கடல் கிட்ட வந்து
நாங்கள் குந்தி கொண்டிருக்கிற இடமெல்லாம் இப்ப தண்ணியாக்கி
ஓ பண்ணுறேன் என்ன.
கன நாளாச்சு தானே கடற்கரைக்கு
ஓ கடல் எல்லாம் அப்படி கிடக்கு பாருங்க. இங்கே மைக்கட்டம் ஃபுல்லாக எல்லாம் சனமாக இருக்குது பாருங்க. எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கு வந்து சனமாக கிடக்க. கடல்ல முறையா கடல் காற்றெல்லாம் அடித்தபடியால் கடலில் வந்து சீரட்ட நிலையாக இருக்குது. கடற்கரை நிறைய சன மக்கள் இருக்கிறாங்க. பட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு ஆட்கள் கொஞ்சம் கூட இருக்கு இல்லையா? கூட என்ன என்ன ஆயிஷா வேணாம்.
சரி, ஐசா வேண்டாம், சோடாவெல்லாம் குடிச்சிருக்கு.
ஆயிஷ் வேணுமோ? லிதியாப்பா லிதியா ஐங்க ஆயிஷா பார்த்துட்டு கேட்குற ஐஸ் வேணி தேடாம். ஐஸ் எல்லாம் கேப்பா இப்போ ஆள் ஐஸ் என்ன
வளர்ந்துட்டா வளர்ந்துட்டா
லிதியா கூட ஆ என்ன உடைக்க போறீங்களோ?
இருக்க கூட பாத்தீங்க வைக்கட்டுவா
இங்கே வேறு வாழ் இண்டே இண்டே ஃபுல்லாக நித்திர மொழிப்பு தான் லிதியா கூட்டி.
என்ன வரைக்கும் ரோட்டால போட்ட பலூன் வாங்கி வருது. அதான் முகம் வடிவில
லிதியா இங்கே வேற பாருங்க, மூத்த பாருங்க ஆளுக்கு. இந்த ஃபுல்லாக பகல் நித்திர இல்லை. இண்டே கால் காலையிலேருந்து கொண்டாட்டத்தினால இல்லாட்டி பகலில் ஒரு கொஞ்சம் நித்திர உள்ளுவா. நித்திர உள்ள அப்படியே இண்டே கொஞ்சம் இருக்கிறா அப்படியே. இவா நித்திர உள்ள இவா நித்திர உள்ள இல்லை பாருங்க.
மாமா போற மாமா போற ஆ என்ன அப்படி இடம் பாக்க கொஞ்ச நாள் அப்படித்தான் இருக்குமோ?
இவா நித்திர உள்ள இல்லை என்ன? ஆ
போ போ சரியா.
இல்லை, நீங்கள் நித்திர விடுவீங்களா பகலில்?
சும்மா படுக்கிறது கண்ணை மூடிக்கொண்டு எங்க நித்திர வர நிறையா குட்டி ஐயா குட்டி நித்திர கொண்டாதான் படுவோமோ? அவன் இந்த மைண்ட் இப்ப வாங்கிட்டா கண்டாச்சு
என்ன ஐஷோ உங்கள் பந்து போகுது பந்து போகுது
வாங்கி கொடுக்கலாம். ஹாய் சொல்லுங்க.
வந்து இந்த ஓகே, நாங்கள் இங்கே வந்து இப்போ அங்கே நிற்கிறோம், பீச்சில் நிற்கிறோம். என்ன எங்கே பைக்கு அப்பாட்ட மிக்கா
பீச்சுக்கு வந்தா
பீச்சில் வந்து பார்த்தா இன்னைக்கு இருக்கிற கூட இடம் இல்லாமல் இருக்கு. அவ்வளோ நல்ல நிறைய சனமாக இருக்குது. ஆனால் எல்லாம் கொஞ்சம் அந்த நாங்கள் இப்போ நிறைய நாள் அந்த மழையில் காத்துகளோட நிறைய பீச் வந்து அந்த க்ளீன் பண்ணாமல் இருக்கேன்.
நாங்கள் இங்க வந்து இப்ப மாசக்கணக்கு வரும் போல தானே, அதால எங்களுக்கு தெரியல எப்படி இருக்கணும்னு.
ஓ, எனக்கு இந்த மழையில் இதோட வரையில தானேயோ.
ஆனா சரியான வித்தியாசமா இருக்கு. என்னன்னா அந்த கடல் தண்ணி வந்து முன்னுக்கு வந்துட்டு நல்லா என்ன ஆஹ் முன்னுக்கு வந்துட்டு நிறைய இதா கிடக்கு.
ஓ, அது இந்த மாரி காலத்துல வாரது அப்படி முன்னுக்கு.
என்னன்னு சொல்றது, இருக்கிறது கூட இடம் இல்லாத மாதிரி கிடக்கு பாக்க.
இப்போ நாங்கள் ஒரு மேலே ஒரு கட்டில் இருக்குன்னு தெரியும்.
கட்டில மாதிரி குந்தியாச்சு.
ஆ, அதில் பார்க்க தெரியும் அப்படி
லியா குட்டிய பாருங்க, என்ன இருக்க விடுறா இல்லையான்னு.
ஓ, பாருங்க லியா குட்டியை.
அவ இப்ப ஜோக்கெட் சாப்பிட்டு வந்தவ இப்ப ஐஸ்கிரீம் வாங்கி நிக்கிறான்.
ஓ, இவ கொஞ்சம் விட்ட வந்தோம்.
ஆ ஆ
ஏ, ஐஸ் வேணுமோ? ஆ, ஐஸ் மூவா மூணு ஐஸ் குடிச்சா இப்போ ஐஸ்.
அதாங்க அவ இப்ப குடுக்க கூட ஏன்னா இன்றைக்கு நல்லா இனிப்பு சாப்பிட்டா, சோடா குடிச்சு ஜோக்கெட் சாப்பிட்டவா இல்லாட்டி வாங்கி கொடுக்கணும்.
ஓ, சோடா குடிச்சு வேறு ஐஸ் குடிச்சா இப்போ.
சரி, நாளைக்கு நாளைக்கு வாங்க, நாளை வாங்கி கொடுங்க லிதியாக்கு. என்ன குல்பி வாங்கி கொடுங்க.
ஓ, நாளைக்கு நாளைக்கு விடிய கிழமை ஐஸ் குடிக்கும். இப்போ ஒரு பலூன் ஒன்று வச்சு நிற்கிறேன் விளையாடி கொண்டு. என்ன பலூன்?
அது வாங்கி தர சொல்ல,
என்ன இது பலூன்? நாங்கள் பட்டம் போயிட்டுவோம். ஆனால் இதே ஆச்சா பிள்ளை. நாங்கள் வேற ஓ, அந்த அடம் பிடிச்ச அழ மாட்டோம். அதை வேண்டித்தாங்க இது வேண்டியது. இப்போ ஓ இப்போ வந்து கேட்டா என்னடால் அதில் நிற்க ஐஸ் பண்ணி தர சொல்லி நாங்கள் அதில் நிற்காம ஐஸ் பண்ணி கொடுக்காம இங்கே வந்துட்டோம்.
வாங்கி தர சொல்லித்தாங்க பழ மாட்டேன்.
ஆனால் அவன் இருக்கிற பையா மழையில்லை. சில பிள்ளைண்டா இப்போ அடம் பிடிக்குங்களே.
அம்மா அப்ப அடம் பிடிக்காது.
அம்மா போலு அம்மா பாப்பா இருக்கா அம்மா அப்படியே நாங்கள் ஜூம் பண்ணி காட்டணும். ஆ, இப்போ அவ அவளுக்கு இப்போ ஐஸ் கொடுக்கக்கூடாது.
அம்மா இப்ப நல்ல சிந்தனை வந்துட்டா.
இப்போ என்ன நிறைய சாப்பிட்டா அப்புறம் இரவுக்கு சாப்பிட மாட்டேன்.
சரி வேண்டாமோ அப்புறம் இரவைக்கு நான் பிறகு கத்து கத்துன்னு கத்தணும். ஏ கா இரவு சாப்பாடு வந்து கட்டாயம் முக்கியம் இல்லை. நித்திர கொள்றது அப்ப இரவு சரி வரா கொஞ்சமா சாப்பிடுவோம்.
அதுதான்
சரி. ஆனா நினைக்கவே இல்லை அவ்வளவு நிறைய ஆசை தெரியும்.
அப்போ இன்றைக்கு உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிற மக்களை நாங்கள் மறுபடியுமாக சந்திக்கிறோமே. இன்றைய நாள் இணையதளத்தின் மூலமாக எல்லா இடமும் கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க.
ஆஹ்
இன்றைய நாள் முடியுது கிறிஸ்துமஸுக்குரிய நாள். என்ன நேரம் இப்போ அஞ்சு மணிக்கு மேலே ஆகுது,
ஆஹ் இந்தியா பாருங்க, இந்தியா ஆறு மணி ஆகுது பாருங்க, டொக்கன் இருட்டு படுத்து பாத்தீங்களா?
ஆறு மணி ஆகுது. என்ன ஆறு மணி. ஓ, இருட்டுப்பாடு இங்கே பாருங்க, மூவெல்லாம் இருட்டு கட்டுறது, லைட் வளம் இல்லை
ஆனா இன்றைக்கு எங்களுக்கு வந்து வீட்டை தான் நிறைய நேரம் போன மாதிரி கிடந்தானே.
வீட்டை.
வீட்டை இந்த வலிக்கிடவே நாலு மணி
ஓ, நாங்கள் இன்றைக்கு வீட்டை சேர்ச்செல்லாம் முடிச்சு அப்புறம் அங்கே மதியம் லஞ்செல்லாம் முடிச்சு அப்புறம் வந்தாக்களோட ரெண்டு மிளக்கட்டு எல்லாம் காய்ச்சி காட்டி பேசிட்டு வர இன்னும் நேரம் போயிட்டு என்ன இப்படிதான் வருஷத்துல ஒரு நாளைக்கு தான் வருகிற நாள் பிறந்த நாள்.
நாலு மணி ஆச்சு.
பிறந்த நாள் இன்றைய நாள் பிறந்த நாள். நான் இங்கே பாருங்க லிதியா பாருங்க என்ன செய்யறாண்டு.
சொல்வழிங்க
லிதியாவை இந்த பாவாடை நாங்கள் போட்டுக்கோம், ஒரு மாடலாக போட்டு வச்சுக்கோமே. என்ன
அதுக்கு அந்த மேல் பிளவுஸ் போடணும்னு சொன்னவர் அங்க நான் கொன்றேன்.
அடமா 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 அடம்மா.
என்னென்னத்துக்கு ஆகணும்னு தெரியா பிள்ளைக்கு மாறி அழுகுது எங்கட பிள்ளை.
ஓ, லைட் போட போடுவாங்க. இதுக்காக சுக்கு இந்த வித்தியாசமாக ஒன்று கட்டி வச்சுருக்கேன். என்ன யார் கட்டினா?
ம் அப்பா
அப்பா கட்டினார். ஆ வடிவாக இருக்கு. என்ன
ஆட்டாட்டு இது இருக்கு இதுக்குள்ள அப்பாண்டே.
அப்பாண்ட எல்லா டீம் இருக்கு.
ம்
சோதனாண்டையும் இருக்கு.
சோந்தனா என்ன செய்தது? சோந்தனா என்ன செய்தது?
லைட் லைட்டி
லைட் சிஸ்டம் அவர் இந்த வடிவான சிஸ்டங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருப்பாரு. என்ன ஓ
ம்
ஆ நல்லா இருக்கு.
அங்கால பார்த்துக்கங்க சின்ன அங்கால.
சும்மா சீமெந்துக்குள்ள கிச்சு கொடுக்குறது. நான் தண்ணி வாளி அழிக்கணும்.
ஆனா இஞ்சி வேற.
ஆ
இது நாலு
ஆ வாங்கம்மா வாங்க வாங்க.
இது இது எங்கள்கிட்ட ஒப்பி இருந்தது தட்டு.
ஆ
ஆ
பூதான் புதுசு.
ஆ
வடிவாக இருக்கா?
இதுலயே நீங்க கும்பிடலாமா?
என்ன
காணிக்கையும் வைக்கலாம். நான் உண்டியல் வண்டி வைக்கணும். அதுக்குள்ள போட்டுட்டா
அப்படியா? அதுவும் துரை
சார்? அப்புறம் சார் இல்லையா? சரியா அங்கால என்ன லைட் நான் எடுக்கிறேன்.
அப்படி இஞ்சால வாங்க. என்ன சுக்கு இந்த மாதிரி சின்ன போட்டுருவோம்.
நான் எடுக்கிறேன் தான். இப்படி சோட்டாக எடுக்கணும். ஆ ஓ
இந்த பெருசா போடுறீங்க.
அதுக்கு அதை காட்டுங்க.
ஆ கட்டுங்க. அப்படியா?
இது கடையில வாங்க.
ஆ இதுக்கு விளக்கம்
இயேசு பிறந்திருக்கேன் மாட்டுத்தொழுவத்துல
மாட்டு தொழுவத்துலையா?
இங்கே வேறு நம்ம இங்கே வச்சுக்கோங்க. நீங்கள் மாட்டத்தில் எல்லாம் கொஞ்சம்
காட்டுது
பிறந்ததை காட்டுது.
ஐயா
மாட்டு தொழுவம் வைக்கோலுக்குள்ள இருந்தது என்ன?
ம் ம்
ஆ இது அஞ்சேசு படுத்திருக்கிறார்.
ஓ
இது இந்த கட்டி சோர்ந்து நான் செஞ்சது நாலு வருஷத்தை முன்னம்.
அது கட் நல்லா இருக்கு அந்த கட்டில் இல்ல. ஆ
இந்த இது நாலு வருஷத்தை முன்னம், அது நாலு வருஷத்துக்கு முன்னம்.
ஆ அப்புறம் என்ன
இந்த சிலை எல்லாமே அப்படி அதே.
எல்லாம் கவனமாக வச்சு வைக்கிறீங்களே, நல்லபடியாக இருக்கும்.
ம்
ஒவ்வொரு வருஷமே நீங்கள் வந்து அப்படி தானே செய்கிறீங்களே?
விசா கூட நேற்று தான்
அப்படியா? இஞ்சி விசா கூட இங்கே தானே அந்த என்னன்னு சொல்றது கிறிஸ்மஸுக்குரிய இது வந்து தெரியுது தானே, இந்த
சார் கூட எல்லாம் போட்டுருக்கா?
நீங்கள் வருஷத்துக்குள்ள வந்தீங்கன்னா நத்த பப்பலாம்
லைட்டெல்லாம் போட்டு சோடிச்சு.
ஆ
ஆ புரிய என்ன வருஷத்துக்குள்ள வடிவா கிடக்கு.
வருஷத்துக்குள்ள.
அப்படி அங்கே பின்னால் வேற
இதான் நான் நாலு வருஷத்துக்கு முன்ன
இந்த கரண்ட் அடிக்காத அந்த லைட் இல்லைண்ணா இங்கே வேறு விதியா இப்போ பார்க்கணும், எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுருவோம். நாங்கள் இப்போ வந்து டீ குடிச்சு என்ன கொழுக்கட்டை. ஏன் கொழுக்கட்டை செய்கிறது? எனக்கு அதில் விளக்கு.
இயேசு பிறந்ததுக்கு கொழுக்கட்டை வைக்கிறேன்னு சொல்றது.
ஸ்வீட்டாக கொடுக்குறாங்க. ஸ்வீட்
ஆ
அட ஸ்வீட்டா இல்லை, ஒவ்வொரு வருஷமே கொழுக்கட்டை விற்கிறது என்ன? ஆ டீயும் கொழுக்கட்டையும் தான் நான் கிறிஸ்மஸ் இங்கே வந்து சாப்பிட்றது. வருஷத்துக்கு தான் சோறு சாப்பிட்றது என்ன
வருஷத்துக்கு சோறு பலகாரம் அல்ல.
எல்லாம். அதோட நீங்கள் இன்னும் குண்டா வந்துடுவீங்க. அண்டைக்கு இழைச்சி போன மாதிரி கிடக்கு, இண்டைக்கு குண்டா கிடக்குது.
உடுப்பு பொம்மி கொண்டு
பொம்மி கொண்டிருக்கேன். அப்போ அந்த இதில் லைட் பத்துனது என்ன? லைட் பத்தும்
வருவா. இங்கே பாருங்க சுக்கு சுக்கு இருட்டு கணிக்கிறேன் பார்க்க தெரியுதா? லைட்டில் உடுப்பு இருக்கிறோம்
இது எங்கேனாலும் எங்கேனாலும் போயினா துளைஞ்சா லைட்டை போட்டு காட்டலாம்.
காட்டா.
அப்போ எல்லா டிஷர்ட்டும் இப்படி எடுத்தானே இல்லை?
உடுப்பு என்ன இந்த பட்டியை வச்சிருக்கோம்.
இங்க இருக்கு கலட்டணும்.
கரண்ட் அடிக்க மாட்டாங்க. உள்ளுக்கு வச்சுக்க சிஸ்டம்
இந்த வயர்லாம் இருக்கு.
எங்க எடுத்த அந்த டிஷர்ட்டு?
இது எடுக்கல வந்து.
அப்போ வெளிநாடுல அப்படியா?
கிப்டா
நல்லா இருக்கு.
ம் இதுவும் இதுவும் வந்தது. என்னது ஒரு இதே மாதிரி ஜீன்ஸும் வந்தது.
ஆ லைட் அதுவும் லைட் இல்லை.
அது லைட் இல்லை. நோ.
ஆ லைட் போட்டு கண்டாடுல இடத்துல அடி.
திடீர்னு வெளியில வீட்டை வந்து லைட் அடிக்க பயந்து விட்டேன். என்ன கரண்ட் பூட்டி கிடக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவிட்ட வந்து நாங்கள் அங்கே வந்து நிறைய ஆட்கள்லாம் வந்திருக்கிறபடியாக அங்கே நின்று காய்ச்சி நாங்கள் முடிக்க முடியாது.
ம்
எனக்கு அங்கே எல்லாம் நாட்கள் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அப்போ இதை நாங்கள் இன்றைய நாளுக்குரிய பதிவுகளை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். சில விஷயங்களை இப்போ ஸ்டேஜில் வீட்டை தொடங்கினது, மற்றது மதியம் வந்து லஞ்ச் மேலே அந்த லஞ்ச் விஷயம் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த கிறிஸ்மஸுக்கு என்ன அது கடவுள் ஒரு அதான் சொல்ல விருப்பத்தையும் அதுக்குரிய செய்களை உண்டாக்குற மாதிரி இந்த வருஷம் கூட கிறிஸ்துமஸுக்கு ஒரு இந்த நேரத்தில் எல்லாரும் வந்து ஆகாரம் சாப்பாடு செய்யும்படியாக ஒவ்வொரு நபரே கடவுள் எழுப்புகிறார்.
ம்
அப்போ அப்போ இது என்ன இது வந்து ஒரு யார் செய்தண்டா எங்களுடைய அம்மா அம்மா வந்து எங்களுடைய
ஆமா
அம்மம்மாவோ
அம்மா தான் செய்தவர். ஏன் ஏன் செய்தது தெரியுமோ?
பிள்ளைக்கு தெரியும்.
ஏன் ஆ
அண்ணாக்கா தான் செய்திருக்கு. என்ன அண்ணாக்காண்டா அண்ணாவுடைய எதிர்காலமாக இருக்கலாம், அண்ணாவோட தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். அது அம்மம்மா ஒரு பாசம் தானே.
அம்மம்மா அண்ணால பாசம் வச்சுக்கிறதால.
அப்போ அண்ணா அந்த தொழில் சம்பந்தமாக அண்ணா எதிர்காலமாக இன்னும் அம்மம்மா ஒரு நினைச்சிருக்கா அவட இப்படி இந்த வருஷம் செய்யணுமெண்டு.
ம்
அப்போ அம்மம்மா இந்த வருஷம் அதை வந்து யாருக்காக அண்ணாக்கா என்ன?
ஓ
இந்த சூழ்நிலைக்காண்டி அம்மம்மா செய்த பெரிய விஷயம்.
அப்போ அண்ணாண்ட அண்ணா அண்ணா இது இளம்படையை சாப்பிட்டு விட்டு சுக்கு மட்டையை சாப்பிட்டேன்.
ஓ சூப்பர்.
மறுபடியும் எல்லாரும் நாங்கள் சாப்பிட்டு
அன்றைக்கும் வந்து அம்மா செய்திருந்தவ
என்ன ஓம் ஓம்
ரோல் கேக்.
அண்ணாக்காண்டி
ஓம் ஓம். அப்போ அது ஒரு இந்த நாள் வந்து நாங்கள் அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன.
ம்
அப்போ அங்கே அவங்க எல்லாம் உள்ளுக்கு அங்கே இருக்கிறாங்க, நிறைய ஆட்கள்லாம் உள்ளுக்கு இருக்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் சாப்பிடலாம் சில விஷயங்கள் பதிஞ்சு பதிவு செய்திருக்கோம் என்ன.
ஓ
வேறு என்ன சொல்ல போறீங்க? இந்த வருஷம் எப்படி உங்களுக்கு கிறிஸ்மஸ் போகுது?
நல்ல நல்லா போகும், மகிழ்ச்சியா போகும்.
நல்லா போகுது, மகிழ்ச்சியாக போகுது. மகிழ்ச்சி தான் முக்கியம் என்ன, மகிழ்ச்சி தான் முக்கியம்.
ஆளை பார்க்க சரியா களைச்சி போன மாதிரி கிடக்கு.
மகிழ்ச்சி வந்த ஒரு பொழுதும் என்ன, மகிழ்ச்சி வந்த ஒரு பொழுதும் குறைஞ்சு போகாது.
அல்லடம் போயினா
ஏன்னா ஒரு வருஷத்துல அந்த எங்களோட பிறந்த நாள் வந்து ஒரு வருஷம் வந்து சுழண்டடிச்சு கொண்டு வரும். ஆனாலும் அந்த வருஷ கடைசியில் ஒரு பிறந்த நாள் ஒன்று வருது, அது பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரும் என்ன.
ஓ இப்போ வருஷ பிறப்பு அது அதுக்கு தான் எதிர்பார்த்தோம்.
அது
வருஷ பிறப்பு.
வருஷத்து
ஓ அது வருஷ பிறப்பு இல்லை, இந்த மேல இந்த பாருங்க என்ன ஒரு கிழமையில வருஷம் முடியா போகுது. ஆனால் இந்த வருஷ கடைசியில் வருகிற பிறந்த நாள் வந்தால் மேலே அது நம்முடைய ரட்சகருடைய பிறந்த நாள் வருதுன்றைக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன. அப்போ அவர் மேலே ரட்சகர்ன்ற நம்முடைய இருக்கும்படியாக வந்து பிறந்தவருடைய பிறந்த நாளை நாங்கள் கடைசி நேரத்தில் இந்த வருஷ கடைசியில் ஒரு மன மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு அது கடவுள் கொடுத்த ஒரு சிலாக்கியம் என்ன.
ஓ
அப்போ இவ்வளோ காலமும் நாங்கள் கொண்டாடுகிற பிறந்த நாளை விட இது ஒரு கடைசியாக ஒரு மன மகிழ்ச்சியாக அது ஒரு சந்தோஷத்துக்காக பிரவேசிச்சிருக்கிறோம் இந்த நாளுமே.
ஓ
அப்போ நீங்கள் என்ன சொல்வார்கள் இந்த பிறந்த நாளை குறித்து பார்க்குற நீங்கள் உங்களை முறை இந்த பிறந்த நாள் கூட இப்போ நாங்கள் எங்களோட பிறந்த நாள் இந்த கிறிஸ்துமஸ் இப்போ இந்த இரவு ஏழு மணி எட்டு மணி ஆகுது அப்படியே ஒரு பக்கத்தால் முடிஞ்சு போகுது.
சந்தோஷம் சந்தோஷம்.
பார்க்க போனால் நம்முடைய வீடியோ பார்க்க உறவுகள் ஒரு பக்கத்தால் அங்கே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும், தொடங்கி கொண்டிருப்பினோம். இந்த டைம் வித்தியாசம் தானே என்ன.
ஓ
விளையாடவில் வித்தியாசம். இப்போ அவர்களுக்கு நாங்கள் நீங்கள் நல்ல நல்ல ஒரு சிறப்பாக
கனடாவில எல்லாம் வந்து இனித்தானே அங்கே கிறிஸ்மஸ்.
அதான் என்ன என்னென்றால் ஒரு நல்ல ஒரு சிறப்பாக, நல்ல ஒரு சந்தோஷமாக, நல்ல ஒரு மகிழ்ச்சியாக என்ன இந்த நாளும் நீங்களும் கொண்டாடணும்னு சொல்லிக்கொண்டு மறுபடியும் உங்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்படியே முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்
என்ன இதுக்குரிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கவுண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.